பூமியின் ஆழத்தில் பிரமாண்டமான கடல்கள் மறைந்திருக்கக்கூடும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இல்லினாய்ஸின் நார்த்வெஸ்டர்ன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களை நமது பூமியின் மேற்பரப்பிற்கு அடியில் சுமார் 400 மைல்களுக்கு அடியில் அதிக அளவு தண்ணீர் சேமித்து வைத்திருப்பதற்கான ஆதாரங்களை கண்டறிந்துள்ளனர். ஆனால் இங்கே ஒரு திருப்பம் இருக்கிறது. இந்த நீர் திரவ வடிவில் இல்லை. மாறாக அந்த பிரமாண்டமான கடல் பரப்பு ரிங்வுடைட் எனப்படும் கனிமத்திற்குள் சிக்கிக் கொண்டது. ரிங்வுடைட் என்பது பூமியின் மேண்டிலில் உள்ள ஒரு வகை திடப்பொருள். ஆலிவைன் அடிப்படையில் இது ஒரு கனிமமாகும். பொதுவாக வெளிப்புற மைய மற்றும் மேல் மேண்டிலில் இந்த செயல் நிகழ்கிறது. இது தீவிர அழுத்தம் மற்றும் வெப்பநிலை நிலைமைகளின் கீழ் பைராக்சீன், ஆலிவின் மற்றும் பிளாஜியோகிளேஸ் ஒன்றிணைக்கும் போது உருவாக்கப்படுகிறது. ரிங்வுடைட் என்பது நம்மை சுற்றியுள்ள கிரகங்களின் உட்புறங்களின் கட்டமைப்புகள் மற்றும் அவை உருவாகும் செயல்முறைகளை புரிந்து கொள்வதில் முக்கியமானது. இப்போது நிலவும் உலகளாவிய நீர் நெருக்கடிக்கு மத்தியில் விஞ்ஞானிகள் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை மேற்கொண்டுள்ளனர். பூமியின் மேற்பரப்பிற்கு அடியில் ஒரு மகத்தான கடல் மறைந்துள்ளது. அது ஒரு கடற்பாசி அல்லது ஸ்பாஞ்சி தண்ணீரை உறிஞ்சுவது போல் நடப்பதாக அவர்கள் அதை விவரிக்கிறார்கள். மேலும் நீர் ஆதாரங்களை கண்டுபிடிப்பதற்கான தேடலானது இல்லினாய்ஸின் நார்த்வெஸ்டர்ன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களை நமது பூமி கிரகத்தின் அடியில் சுமார் 700 கிலோமீட்டர் தொலைவில் புதைந்துள்ள உயிர்காக்கும் கலவையின் பிரம்மாண்டமான நீர்த்தேக்கத்தை கண்டறிய வழிவகுத்தது. ரிங்வுடைட் என்று அழைக்கப்படும் ஒரு பாறையின் மேற்பரப்பு. இந்த கண்டுபிடிப்பு நிலத்தடி நீர்த்தேக்கத்தை குறிக்கிறது. இது நமது மேற்பரப்பு பெருங்கடல்களை விட 3 மடங்கு பெரியதாக இருக்கலாம். இந்த மறைக்கப்பட்ட நீர் பூமியின் நீர் சுழற்சியில் மற்றும் தட்டு டெக்டோனிக்ஸ் ஆகியவற்றில் கூட முக்கிய பங்கு வகிக்கும். இது மனதை கவரும் செய்தி அல்லவா? அளவற்ற நீர் இன்னும் நம்மிடையே இருக்கிறது என்பது எத்தனை நிம்மதி அளிக்கும் செய்தி. பூமி நாம் நினைத்ததை விட மர்மமானது, அதிசயமானது. அது பூமித்தாய் அல்லவா? மேலும் இது பற்றிய அறிவியல் விவரங்களுக்கு கீழே இணைக்கப்பட்டுள்ள வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியை பார்க்கவும். திரையில் உள்ள உரை நியூஸ் நார்த்வெஸ்டர்ன் சிடெடியூ இல் மேலும் அறிக. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், மேலும் உற்சாகமான அறிவித்தலுக்கு மணியை அழுத்தவும்.
Do subscribe to our channel iniyatamilamirtham.